ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு கிறிஸ்பியான ஒரு சாஃப்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவுமே இருக்கும். ஒரு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக நீங்கள் இதை சாப்பிட்லாம். இல்லைனா நீங்கள் ஏதாவது ஒரு சாப்பாட்டுக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஒன் கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஒன் டேபிள் ஸ்பூனுக்கு தயிர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டிருக்கேன். இப்போது இதில் நல்லா நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாகவே நீங்கள் கரைச்சி எடுத்துக்கணும். அதனால் நீங்கள் தண்ணி நிறையா ஊற்றினா கூட பரவாயில்ல. இப்போது நான் நிறையாவே தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது நல்லா எந்த லம்ஸுமே இல்லாமல் நான் நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, நல்லா பொடி பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நீங்கள் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு கால் டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சரை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எப்போதுமே கடலை மாவு ஊற்றுனதோட டக்குன்னு கட்டி ஆகிடும். அதனால கட்டி ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஏதாவது ஒரு விஸ்க் வச்சோ இல்லைனா ஒரு கரண்டி வச்சோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கு தான் நான் நிறைய தண்ணி ஊற்றிக்க சொல்கிறேன். நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கனாக்கா நம்ம கலக்கும்போது டக்குன்னு கட்டிப்படாமல் நம்ம நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்பேச்சுலாவோ இல்லைனாக்கா கரண்டி வச்சோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டியாக விட்டுறக்கூடாது. அதனால் ஃப்ளேமை நல்லா லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லாவே கலந்து விடுங்க. இப்போ எனக்கு ஓரளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஹல்வா கன்சிஸ்டன்சின்னு கூட சொல்லலாம். நீங்கள் அதுக்காக நம்ம ஆயில் நிறையா சேர்க்கணுமோ இல்லை நெய் சேர்க்கணுமோன்னு இல்லை. இந்த மாதிரி நீங்கள் நல்லா மாவு வெந்தால் போதும். இப்போ இதை நான் ஒரு பிளேட்டில் நான் எண்ணெய் தடவிட்டோ இல்லைனாக்கா நீங்கள் இந்த மாதிரி வாழை இலை இருந்ததுன்னா வாழை இலையிலையோ வச்சுக்கோங்க. என்கிட்ட வாழை இலை இருந்துச்சு, அதனால் வச்சுருக்கேன். இப்போது இல்லைனாக்கா நீங்கள் எண்ணெய் தடவி கூட வச்சுக்கோங்க. இப்போ நல்லா நான் ஈவனாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இதை நான் ஒரு பத்து நிமிஷம் நான் ஆற விட்டுருந்தேன். நல்லாவே இந்த மாதிரி ஆறி நல்லாவே வந்துடுச்சு. இப்போ உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி பன்னீர் ஷேப்பில் கட் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் உள்ள கிட்ஸ் எல்லாம் பன்னீர்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் அந்த பன்னீருக்கு பதிலாக இந்த மாதிரி கூட நீங்கள் ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இல்லைனாக்கா ஏதாவது வெரைட்டி ரைஸ்க்கு கூட நீங்கள் ஒரு சைட் டிஷ்ஷாக கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஷேப்பில் நான் கட் பண்ணி இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சும்மா பொரிச்சு கூட கொடுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கால் கப்புக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கிறேன். ஒரு ஒன் டேபிள் ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூனுக்கு எள்ளு போட்டுக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போது இதை நீங்கள் ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி, ஒரே இதாக தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு ஓரளவு எல்லாமே நான் நல்லா கலந்துட்டேன். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த க்யூப்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் அதை நீங்கள் பொரித்து எடுத்து கொடுக்கலாம். இதை நீங்கள் ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லை ஒரு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரவங்க குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லை வெரைட்டி ரைஸ், இல்லை நம்ம குழம்பு சாதமே செஞ்சுருந்தாலும் அதுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும் இது. இப்போது நான் என்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் எண்ணெயில் போடுறேன். நல்லா உள்ளே சாஃப்டாக வெந்திருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் மேலே நல்லா சாப்பிட்றதுக்கு. ஸோ நீங்கள் இதை போடும்போது ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்பவும் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரே பேட்ச்லேயே நான் ஒரு இருபது கிட்ட போட்டிருக்கேன். ஸோ நல்லா மேலே கோட்டிங் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா ஈவன் கலர் வரும்போது நம்ம எடுத்துடலாம் வெளியில். இப்போ எனக்கு ஓரளவுக்கு எல்லாமே ஒரு ஈவன் கலர் வந்துருச்சு. இப்போ நான் எல்லாத்தையுமே நான் வெளியில் எடுத்துட்றேன். அவ்வளோதான், ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருமே நான் நீனும் போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதும் ஒரே மாதிரியான ஸ்நாக்ஸ் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். கிட்ஸ் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நீங்கள் தேவையான வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டுக்கோங்க. கேப்சிகம் போட்டுக்கலாம், இல்லைன்னா கேபேஜ் போட்டுக்கலாம், கேரட் போட்டுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நான் ஒன்று உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்லாவே சாஃப்டாக வெந்திருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நாளைக்கு திரும்பவும் ஒரு புதிய ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். பாய்.